விழுப்புரம் மாணவி ஹேமாதேவி மாவட்டத்தில் முதலிடம், மாவட்ட ஆட்சியரால் பாராட்டு. விழுப்புரம் ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி வித்யாலயா மணிவிழா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியைச் சேர்ந்த ஹேமாதேவி பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் ஆறுநூறுக்கு ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறு மதிப்பெண்கள் பெற்று மாவட்டத்தில் முதலிடம் பிடித்து பெரும் சாதனை புரிந்துள்ளார். இதனைத் தொடர்ந்து மாவட்டத்தில் முதலிடத்தை பெற்ற ஹேமாதேவியை விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் ஷேக் அப்துல் ரஹ்மான் அவர்களை நேரில் சென்று சந்தித்து வாழ்த்துக்கள் பெற்றார். இந்நிகழ்வில் பள்ளி தாளாளர் பிரகாஷ், பள்ளி செயலாளர் ஜனார்த்தனன் மற்றும் முதல்வர்கள் பங்கேற்றனர். மேலும் ஜெயேந்திர பள்ளி கடந்த பதினெட்டு ஆண்டுகளாக பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் நூறு சதவிகிதம் தேர்ச்சி வீதத்தை பெறுவதும் குறிப்பிடத்தக்கது. செவன் கிரீன் நியூஸ் செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் எஸ் கலைக்குமார்.
வணக்கம், என் பேர் ஹேமாதேவி. நான் விழுப்புரம் ஜெயந்திரா ஸ்கூலில் படிக்கிறேன். இன்றைக்கி வந்து ப்ளஸ் டூ ரிசல்ட் வந்திருக்கு. அதில் நான் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட்க்கு ஃபைவ் நைன்ட்டி சிக்ஸ் எடுத்து டிஸ்ட்ரிக்ட் ஃபஸ்ட் வந்திருக்கேன். ப்ளஸ் ஒன்லேயும் நான் தான் டிஸ்ட்ரிக்ட் ஃபஸ்ட் வந்தேன். நான் நல்லா படிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ண என் ஸ்கூல் மேனேஜ்மெண்ட், என் பேரண்ட்ஸ், என் டீச்சர்ஸ், எங்களோட செக்ரட்டரி ஜனா சாருக்கு நான் ரொம்ப thank பண்ண விரும்புகிறேன். எங்கள் ஸ்கூலில் வந்து நிறையா டெஸ்ட் வச்சுட்டே இருந்தாங்க. அதனால ஒரு டெஸ்ட்டில் நான் பண்ண தப்பை பார்த்துட்டு அடுத்த டெஸ்ட்டில் அதை பண்ணாமல் இருக்கிறதுக்கு எனக்கு ஈஸியாக இருந்தது. அதனால தான் நான் இப்போ பப்ளிக்கில் வந்து ஃபைவ் நைன்ட்டி சிக்ஸ் எடுத்து டிஸ்ட்ரிக்ட் ஃபஸ்ட் வந்திருக்கேன்.
அடுத்து என்னம்மா படிக்க போறீங்க?
அடுத்து வந்து எனக்கு சயின்டிஸ்ட் ஆகணும் அப்படின்றது ஆசை. அதனால் அதுக்கேற்ற மாதிரி ஸ்டடீஸை வந்து சூஸ் பண்ணி நான் படிப்பேன்.
பேருமா?
என் பேர் வந்து ஹேமாதேவி.